Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் நடந்த அந்த சங்கிகளினுடைய கூட்டத்திற்கு பின்புலத்தில் இருந்தது மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் ஊடகத்தில் வந்து ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. இதை வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதை யாரும் பெருசாக அவங்க எடுத்துக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்களை இயக்குவது வந்து RSS தான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இது உண்மையா இல்லை பொய்யாங்கிறத பற்றிய ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, தமிழக அரசியல் களத்திலும் சரி இந்திய அரசியல் களத்திலும் சரி ஒரு முற்போக்கு பார்வையோடு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடிய ஒரு தலைவர்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். எதுக்கு நம்ம இப்படி சொல்றோம்னா, அகில இந்திய அளவில் வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒன்று கூடணும், ஒரு மிகப்பெரிய கூட்டணியை வந்து உருவாக்குனாதான் நம்ம பாஜக வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா பாஜகவானது இன்னைக்கு வட மாநிலங்களை வந்து பெருமளவில் வந்து கால் ஊன்றிருச்சு, அவங்களோட நோக்கம் வந்து தென் மாநிலங்கள்ல வந்து கால் ஊன்றணுங்கிறதா அவங்களோட நோக்கம். எனவே அந்த சதிச்செயலை வந்து முறியடிப்பதற்கு வந்து அகில இந்திய அளவில் வந்து இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முதலில் பேசியது தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்களும் பேசினாங்க. இதனை தொடர்ந்துதான் இந்த இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி உருவானது. அந்த கூட்டணிக்குள் பல்வேறு தலைவர்கள் வந்து வரல, வந்திருந்தாங்கன்னா 2024 வந்து இந்த மோடி அரசானது வெற்றி பெற்றிருக்காது உண்மையிலே. ஆனா தலைவர் திருமாவளவன் வந்து இப்ப கூட சொல்லியிருக்காரு, அதாவது இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில மனக்கசப்புகள், ஒரு சில கருத்து வேறுபாடுகள் காரணமாலதான் இப்ப ஆம் ஆத்மி கட்சி வந்து தோத்துருக்கு. டெல்லியில நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கூட ரொம்ப பெரிய வாக்கு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சார்ல பாஜக. அவங்க வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து பாஜக ஜெயிச்சிருக்க முடியாது, ஆம் ஆத்மி தான் ஆட்சியை கைப்பற்றியிருக்கும். இந்த முரண்பாடுகளை நாம் தவிர்த்து விட்டு நாம் அனைவரும் ஒரு கூட்டணியில் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இந்த பாசிச ஆட்சியை நாம் வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு தலைவர் திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்காரு. அதே போலதான் இந்த மதுரையில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களும். இதை எதுக்கு நம்ம சொல்றோம்னா, மதுரை மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய திரு சங்கீதா அவர்கள் வந்து RSS ஒரு கையால் போல் செயல்படுகிறார்னு தலைவர் திருமாவளவன் வந்து எத்தனையோ இடத்துல சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்து விசிகா கொடிக்கம்பம் ஏற்றக்கூடிய பிரச்சனைகள்லையும் சரி, தொடர்ச்சியாக விசிகாவிற்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருந்தவர் தான் மாவட்ட ஆட்சியராக இருந்த சங்கீதா அவர்கள்.
அவர்கள் வந்து தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளை வந்து ஏதோ ஒரு வகையில வந்து நோண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது கொடிக்கம்பமா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல வந்து விடுதலை சிறுத்தைகளோட அவங்க முரண்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதன் மூலமா வந்து ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய அஜெண்டாவாக இருந்தது. இன்னும் சில விஷயங்களை வந்து நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். பாலமேடு ஜல்லிக்கட்டில் வந்து அவர்களுக்கு நீதிமன்ற உத்தரவு இருந்தும் அவர்களுக்குரிய மரியாதை கிடைக்கவில்லை என்பதை நாம் குறிப்பிட வேண்டும். ஏன்னா அனைத்து சமுதாய மாடுகளும் வந்து அங்கு அவிழ்க்கப்படுகிறது வாடிவாசலில். ஆனால் குறிப்பிட்டு பட்டியலின மக்களுடைய மாடுகளை வந்து புறக்கணிப்பது என்பது அதன் பின்புலத்தில் இருந்தது மாவட்ட ஆட்சியர் தான். இது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. எனவே தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு 3-4 மாதத்திற்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருக்கக்கூடிய சங்கீதா அவர்கள் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளோடு மோதல் போக்கோடு செயல்படுகிறார்னு சொன்னாரு. அன்னைக்கு யாருமே அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இன்னைக்கு இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க சாதி ரீதியா தான் மோதலை உருவாக்குறாங்கன்னு பார்த்தா மத ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு மோதலை உருவாக்குறதுக்கான ஒரு திட்டமிடல் தான் இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய விவகாரம். அதாவது அரிட்டாப்பட்டியில வந்து அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு மக்கள் கூடி போராட்டம் நடத்தினாங்க. ஆனா அதை விட ஒரு 2 மடங்கு கூட்டம் வந்து இந்த மத கலவரத்திற்கு வந்திருக்கு. இதுல என்ன மிகப்பெரிய ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து 144 தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. அதனையும் தாண்டி இவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்குன்னா இதற்கு பின்புலத்தில் இருப்பது யாருன்ற சந்தேகம் எல்லாத்துக்குமே வரதான் செய்யும். எனவே இன்னைக்கு வேங்கை வயலுக்குள்ள வந்து மக்கள் போக முடியல. அங்க வந்து 144 தடையும் கிடையாது, எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனா அங்க வந்து சாதாரணமா மக்கள் போயிட்டு வர முடியல, ஒரு ஊடகங்கள் போக முடியல. இன்ன வரைக்கும் அது சர்ச்சையா போயிட்டு தான் இருக்கு. ஆனா 144 தடை உத்தரவு இருந்த போதிலும் மதுரையில் எப்படி இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியது? உளவுத்துறையினுடைய வேலை என்ன? உளவுத்துறை முற்றிலுமாக தோல்வி அடைந்து விட்டது. தமிழகத்தில் தொடர்ச்சியாக சாதி ரீதியான பிரச்சனைகள் வந்து ஆங்காங்கே நடக்கிறது. முன்பு இருந்ததை விட சற்று அதிகமாக தான் இருக்கிறதுன்னு தமிழ்நாடு அரசே சொல்லுது. நம்ம சொல்ல தமிழ்நாடு அரசே சொல்லுது. அப்ப உளவுத்துறை முற்றிலுமாக தோல்வி அடைந்து விட்டதா தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இங்க ஒரு விஷயம் நடக்குது, அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு விஷயம் வந்து நடக்க போகுதுன்னா உளவுத்துறை தானே அதை கண்டுபிடிச்சு வந்து அரசாங்கத்துக்கு சொல்லணும். யோசிச்சு பாருங்க. அதாவது ஜனநாயக முறைப்படி அறவழியில் போராடக்கூடிய பல இயக்கங்களுக்கு, பல கட்சிகளுக்கு வந்து தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் வந்து அனுமதி அளிப்பதில்லை. ஆனா ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை வந்து கூடினதுக்கு முற்றிலும் உளவுத்துறை தான் காரணம் என்பதுதான் நாம் சுட்டிக்காட்ட வேண்டியது. ஏன்னா உளவுத்துறை என்ன செய்கிறது? உளவுத்துறையுடைய வேலை என்ன? அரசாங்கத்திற்கு எதிராக ஏதேனும் ஒரு சதி நடக்கும்போது அதனை வந்து அரசுக்கு கொண்டு போய் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு? உளவுத்துறைக்கு தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு உளவுத்துறை வந்து முற்றிலுமாக தோல்வியை தழுவி கொண்டிருப்பதுதான் நாம் கண்ணுக்கு கண்ணாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் தலைவர்களும் பல்வேறு அரசு ஊழியர்களும் இன்னைக்கு பாஜகவினுடைய கையால் போலதான் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் ஆங்காங்கே வந்து இந்த மதம் சார்ந்த பிரச்சனைகள், சாதி சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதை வந்து தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதனை சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் பாஜகவினுடைய இந்த சூழ்ச்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அரசானது பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிதான் இன்றைக்கு இந்த திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட இந்த மத பிரச்சனைக்கு வந்து தமிழ்நாடு அரசு காரணம் என்று இன்னைக்கு சங்கிகளே சொல்லிட்டு இருக்கானுங்க. அதாவது அந்த சர்ச்சையை பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது திருப்பரங்குன்றம் மலைக்கும் அந்த தர்காவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. ஆனா அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவனுங்க எவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கானுங்க பாருங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு மிகுந்த கவனத்தோடு கையாள வேண்டும். இல்லை வட மாநிலங்களைப் போல தமிழகத்திலும் இந்த மத அரசியலை பாஜக மிக ஆழமாக ஊன்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுடைய இந்த சூழ்ச்சியை முறியடிப்பது என்பது தமிழக அரசால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் அவர்கள் கைகளில் தான் ஆட்சி இருக்கிறது. எத்தனையோ பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவா இருந்தவங்க கூட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சிச்சு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைதளங்களிலும் கருத்து ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முரண்பட்டு இன்னைக்கு நிக்கிறாங்க. என்ன காரணம்? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய சில விஷயங்களில் வந்து தமிழ்நாடு அரசு மெத்தன போக்காக செயல்பட்டதுதான். அதில் முதல் விஷயம் வேங்கை வயல். எதற்காக வந்து வேங்கை வயல் விஷயம் நம்ம சொல்றோம்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கடைசியில் அந்த மக்களையே வந்து இன்னைக்கு குற்றவாளியை மாத்தின ஒரு சிறப்பான ஆட்சி தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இன்னும் ஒரு வருடம் மட்டும்தான் உள்ளது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. சட்டமன்ற தேர்தலுக்குள் இந்த காவி கும்பல் ஏதேனும் ஒரு சதி திட்டத்தை தீட்டுகிறார்களா என்பதை வந்து தமிழ்நாடு அரசு உற்று நோக்க வேண்டும். அதனை கண்டறிந்து அவர்களுக்கு சரியான முறையில் வந்து நீங்க சிகிச்சை அளிக்கணும். ஏன்னா மனநோயாளிகளா மாறிட்டு இருக்கானுங்க, மத வெறி பிடித்த மனநோயாளிகளா மாறிட்டு இருக்கானுங்க. அதனை வந்து கண்டுபிடிச்சு அந்த சிக்கல்களை சரி செய்தால் மட்டும்தான் 2026 தமிழ்நாடு திராவிட இயக்கங்களின் கைகளில் இருக்கும். இல்லை என்றால் மதவாதிகளின் கைகளிலும் இந்த சாதியவாதிகளின் கைகளிலும் போய்விடும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.